வணக்கம். Ug tamil lesson, அதுல செமஸ்டர் ஒன்னுல இருக்கின்ற திருக்குறள், அதுல எந்த அதிகாரம் நமக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிறது. முதல்ல நமக்கு அறம்னா என்ன அப்படின்னா மனதுல நேர்மையோட இருக்கிறது தான் அறம். அந்த அறவழியில் நடக்கிறவங்க கையில பாத்தீங்கன்னா செல்வமும் சிறப்பும் வந்து சேருது. அது மட்டும் இல்ல, அவங்க கையில வந்து என்னெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா அளவற்ற ஆசை, கடும் கோபம், வன்மையாக பேசுறது, அடுத்தவங்களை அழிக்கணும் அப்படிங்கிற பொறாமை, இதெல்லாம் இல்லாம இருக்கிறது தான் அரண் அப்படின்னு நம்மளுடைய வள்ளுவர் அவர்கள் குறிப்பிடுகின்றார். எனவே அந்த பத்து குறள்களுமே பாத்தீங்கன்னா அந்த அரணை நாம் எவ்வகையிலெல்லாம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும், இதை தான் அவர் வந்து வலியுறுத்தி சொல்றாரு. இதை நான் உங்களுக்கு குறிப்பு சட்டகம் வழியாக சொல்றேன். முதல்ல நம்ம எட்டு வகையில இதை பார்க்க போறோம். எப்படி அப்படின்னா, அறம் வந்து சிறப்பு, செல்வம் இரண்டையுமே தரக்கூடியது. அது எப்பொழுதுமே நமக்கு நன்மையினுடைய விளைநிலமாக இருக்கின்றது. நம்ம எந்த வழியில இருந்தாலும் அறத்தை மட்டுமே நாம் மேற்கொள்ள வேண்டும். நம்மளுடைய மனதானது எப்பொழுதுமே தூய்மையோடு இருக்க வேண்டும். அறவழியில் மட்டுமே நாம் செல்ல வேண்டும். அது மட்டுமே நமக்கு அழியாத புகழை தரக்கூடியது. அறமே நம்மளுடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அறவழியில் செல்வதே நமக்கு இன்பத்தை தருவதாகும். அதுவே நம்முடைய கடமையாகும். இந்த அடிப்படையில, இந்த குறிப்பு சட்டகம் அடிப்படையில தான் நம்ம அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற திருக்குறள்ல இருக்கின்ற பொருளை நம்ம விரிவா பார்க்க போறோம். வாங்க இப்ப நம்ம பாடத்துக்குள்ள போயிட்டு அறன் வலியுறுத்தல் கருத்துக்களை பார்க்கலாம். முதல் திருக்குறள் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறம் என்பது நமக்கு எதை தரும் அப்படின்னா, சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினுங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு. இந்த உலகத்துல இந்த அறம் என்பதுதான் நமக்கு சிறப்பினையும் செல்வத்தையும் தரக்கூடியதாக இருக்கு. அத்தகைய சிறப்பையும் செழிப்பையும் செல்வத்தையும் தரக்கூடிய அறவழி ஒன்றை தவிர ஆக்கமளிக்கக்கூடிய வழி வேற எதுவுமே கிடையாது. ஒரு மனிதன் உயர்வுக்கான வழி வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு திருக்குறள் சொல்லுது. அடுத்த குறளினுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நன்மையினுடைய விளைநிலமாக இருப்பது அறம் தான். அறம் வந்து ஒருவனுடைய வாழ்க்கையில நல்ல செல்வத்தை தரக்கூடியதாக இருக்கும். அந்த அறத்தை நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா அதனால நமக்கு பல வகையான தீமைகள் என்பது ஏற்படும். அடுத்த தலைப்பு என்ன பாத்தீங்கன்னா, அனைத்து வழிகளிலுமே நாம் அறம் செய்ய வேண்டும். எப்படி அப்படின்னா, நம்மளால முடிஞ்ச வகையில அல்லது முடியக்கூடிய வகையில நம்ம அற செயல்களை இடைவிடாம தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதை தான் நமக்கு அடுத்த குறளானது நமக்கு உணர்த்துவதாக இருக்கின்றது. அடுத்த குறளினுடைய பொருள் என்னன்னா, மன தூய்மையே அறம். வந்து தன்னுடைய மனதுல குற்றம் இல்லாதவரா இருக்கிறது தான் அறம். அதுதான் மன தூய்மை. மற்றவையெல்லாம் வந்து ஆரவாரத்தை தரக்கூடியதை தவிர அது நமக்கு இன்பத்தை தரக்கூடியது கிடையாது. அறம் மட்டுமே நமக்கு இன்பத்தை தரக்கூடியது. அடுத்த தலைப்பு அறவழி.
அடுத்தவர் மீது வந்து பொறாமப்படுறது, அதிகமா ஆசைப்படுறது, கோபப்படுறது, கடும் சொல் அப்படின்னா வன்மையான சொற்கள், அடுத்தவருடைய மனசு வேதனைப்படுகின்ற சொற்கள், இதுக்கெல்லாம் வந்து இடம் தராம வாழறது தான் வந்து அறமாக சொல்லப்படுது. வள்ளுவர் எப்படி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் அப்படின்னு சொல்றாரு. எனவே அறத்திற்கு அறத்தை உடையவன் இத்தகைய பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் இதெல்லாம் இல்லாம வாழணும். அடுத்த தலைப்பு பாத்தீங்கன்னா அழியா புகழ் தரக்கூடியது அறம். எப்படி எந்த செயலை எடுத்தாலும் அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு நாள் கடத்தாம நாம் வந்து அந்த செயலை மேற்கொண்டோம் அப்படின்னா அதுதான் ஒருவர் இறந்த பிறகு கூட அவருக்கு அழியாத புகழை தரக்கூடியது. அந்த செயலும் எப்படி இருக்கணும்னா பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த செயல் கூட அறவழியிலே நம்ம வந்து மேற்கொண்டால் அதுவே ஒருவனுக்கு இறந்த பிறகும் துணை நிற்பதாக இருக்கும். அடுத்த தலைப்பு பாத்தீங்கன்னா அறவழியில் செல்பவர் பல்லக்கில் அமர்ந்து செல்பவர் ஆவர். எந்த ஒரு மனிதன் அறவழியில செல்கின்றானோ அவன் பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவரை போல வாழ்க்கையில வர இன்ப துன்பங்கள் இரண்டையுமே எளிதா கருதி மகிழ்வோடு அந்த பயணத்தை மேற்கொள்வார். அடுத்த தலைப்பு அறமே வாழ்க்கை பாதையை அமைக்கும். அறவழியில செல்லாம தீய வழியில செல்றவங்க எப்படி அப்படின்னா அந்த பல்லக்க தூக்கிட்டு போறவங்க போல இன்பத்திலையும் அவங்களால அமைதி கொள்ள முடியாது, துன்பத்தையும் தாங்குற மனப்பக்குவம் இருக்காது, அவங்களுக்கு வாழ்க்கையே சுமையா இருக்கும். எனவே அறவழியில் சென்றால் நம்ம பல்லக்கில் அமர்ந்து செல்லலாம். அதுவே நாம் தீய வழியில் சென்றால் பல்லக்கை தூக்கி செல்பவர் போல எப்பொழுதுமே துன்பத்தை மட்டுமே நாம் அடைய வேண்டும். அடுத்த தலைப்பு அறவழியே இன்பம் தரும். ஒரு மனிதன் அறவழியில் வாழறான் அப்படின்னா அதுவே அவனுக்கு இன்பத்தை தரக்கூடியது. அதுவே அறம் இல்லாம தீய வழியில இருக்கான் அப்படின்னா அது அவனுக்கு இன்பத்தையும் தராது, அவனுக்கான புகழையும் தராது. அடுத்த தலைப்பு அறம் செய்வதே மனிதனுடைய கடமையாகும். ஒரு மனிதன் எப்பவுமே வந்து பாவமான செயல்களெல்லாம் செய்யாம தன்னை பாதுகாத்துக்கிட்டு தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே அறம் மட்டுமே செய்யணும். அதுவே மனிதனுடைய கடமையாகும். இதுவரை நம்ம இந்த பாடத்துல என்ன பார்த்தோம் அப்படின்னா அற இலக்கியம் அப்படிங்கிற தலைப்புல திருக்குறள்ல அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கின்ற கருத்துக்களை பார்த்தோம். இது தேர்வுல எப்படி வினாவா கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அறன் வலியுறுத்தும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த சைடு ஹெட்டிங்கோட, அதாவது இந்த குறிப்பு சட்டகத்தோட நீங்க ஒன்னு குறிப்பு சட்டகத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டாலே இதுல இருக்கின்ற கருத்துக்களை நீங்களே எழுதிடலாம். இதுவரை என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி.